வீட்டு வேலைக்கெல்லாம் நீ போகாத ஜூலி. நான் கொண்டு வர்றதை வச்சு நீ குடும்பம் நடத்த பழகு.
இருக்கிறத வச்சு வாழ பழகிக்கிறது ஈஸிங்க. ஆனா வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைக்கணும்ல.
அப்ப நான் யோசிக்கிறது இல்லைன்னு சொல்றியா?
அப்படி சொல்லலைங்க. வர வருமானம் தின்ற தட்டுக்கும் கட்டுற துணிக்குமே சரியா இருக்குல்லங்க.
அதுக்கே நீ கடவுளுக்கு நன்றி சொல்லணும் ஜூலி.
சொல்லிக்கிட்டு தாங்க இருக்கேன். அதே நேரத்துல நம்ம பையன் வசந்த நினைச்சு பாருங்க.
இது மே மாதம், ஜூன் மாதம் காலேஜ் ஃபீஸ் கட்டணும், அதை தானே சொல்கிற? என் டூ வீலரை வச்சு ஃபீஸ் கட்டிடலாம் ஜூலி.
பஸ் ரூட்டே இல்லாத இடத்துல வேலைக்கு போறீங்க, வண்டி இல்லாம எப்படிங்க வேலைக்கு போவீங்க?
அந்த வழியாக போகிறவங்க வரவங்க கிட்ட லிஃப்ட்டு கேட்டு ஏறி போக வேண்டியதுதான்.
அப்படி நீங்க சிரமப்படுறத என்னால பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாதுங்க.
மொத்தத்தில் வீட்டு வேலைக்கு போகிறதுன்னு முடிவு பண்ணிட்டேன். நான் சொல்லியா கேட்க போகிறேன்?
எடுக்கிற முடிவு எனக்காக இல்லைங்க, நம்ம குடும்பத்துக்காகங்க.
ஏது ஜூலி இவ்வளவு பணம்?
இதுல முப்பதாயிரம் இருக்குங்க.
மே மாதம் வேலைக்கு போனேன், இப்போ ஜூன் மாதம் ஒரு மாசத்துக்கு முப்பதாயிரமா?
சம்பளம் வெறும் ஆறாயிரம் தாங்க. எதுக்குமா அப்புறம் வேலைக்கு வர்றேன்னு கேட்டாங்க. என் பையன் படிப்புக்காக தாம்மா வர்றேன்னு சொன்னேன். உடனே அந்த அம்மா இந்த வருஷம் ஃபீஸை நானே தரேம்மான்னு சொன்னாங்க. அவங்களுக்கு எவ்வளோ பெரிய மனசுங்க.
அந்த அம்மா கொடுத்தது பணம் இல்லை ஜூலி, ஒரு குடும்பத்துக்கு வெளிச்சம்.